கதை படிக்கிற எல்லாரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மோகினி ஆஃபீஸில் உட்கார்ந்து கொண்டு அன்று வந்த தபால்களை பார்த்து கொண்டிருந்தாள். தேவிஸ்ரீயிடமிருந்து வாழ்த்து மடலும் கடிதமும் வந்திருந்தன. டியர் மோகினி, படப்பிடிப்புக்காக ஸ்ரீநகருக்கு வந்திருக்கிறேன். இன்று கொஞ்சம் ஓய்வு கிடைத்ததால் இந்த கடிதம் எழுதுகிறேன். இப்பொழுதுதான் மகளிடம் போனில் பேசினேன். அவளுக்கு தேர்வுகள் நடந்து கொண்டிருப்பதால் இங்கே அழைத்து வரவில்லை. மோகினி, கணவரிடமிருந்து விவாகரத்து பெற்றுக்கொண்ட பிறகு ரொம்ப மகிழ்ச்சியாக நிம்மதியாக இருக்கிறேன். நடிப்பில் முழு கவனத்தை செலுத்தி வருகிறேன். மகளை ஹாஸ்டலில் சேர்த்துவிட்டேன். உலகத்தில் என்னை போன்ற கணவனால் நிம்மதியை இழந்து வாழ்க்கையை தொலைத்துவிட்ட பெண்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். உங்கள் நிறுவனம் கொடுத்த ஊக்கத்தினால்தான் அந்த புதைக்குழியிலிருந்து என்னால் மீள முடிந்தது. என்னை எதுவும் செய்ய முடியாமல் என் கணவர் உங்களை தாக்க முயற்சி செய்தார் என்று தெரிந்தபோது ரொம்பவும் பயந்து விட்டேன். எனக்கு உதவி செய்ய போய் நீங்கள் கஷ்டத்தில் மாட்டிக்கொண்டீர்களே என்று கவலைப்பட்டேன். ஆனால் அதையெல்லாம் துணிச்சலுடன் எதிர்கொண்டு எனக்கு விடுதலை வாங்கி தந்தீர்கள். மனதளவில் தைரியம் இருந்தால் எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் சமாளிக்க முடியும். பிரச்சனைகள் நிறைந்த வாழ்க்கையில் திசை தெரியாமல் தவிப்பவர்களுக்கு நல்வழி காட்டும் உங்கள் நிறுவனம் மேலும் முன்னேற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நாளை என்னுடைய பிறந்த நாள். நடிப்பு துறையில் இருப்பவர்களுக்கு இது போன்ற விழாக்களை கொண்டாட்டங்களை தவிர்க்க முடியாது. ஆனால் இந்த பிறந்த நாளன்று ஒருவேளை மௌனமாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறேன். உங்கள் நிறுவனத்திற்கு நன்கொடையாக பத்தாயிரம் ரூபாய்க்கான காசோலையை கடிதத்துடன் வைத்திருக்கிறேன். கணவனால் இன்னல்களை அனுபவித்து வரும் எந்த பெண்ணாவது விடுதலை பெற விரும்பினால் அவளுக்காக இந்த பணத்தை பயன்படுத்துங்கள். யாரோ எழுதி கொடுக்கும் வசனங்களை கிளிப்பிள்ளை போல் ஒப்பித்து கொண்டு திரை உலகில் ஒளி வீசும் எங்களைப் போன்ற நட்சத்திரங்களை விட உண்மையான கதாநாயகி நீங்கள்தான். மனம் விட்டு சொல்கிறேன். உங்களை மகளாய் அடைந்த பெற்றோர்கள் உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலிகள். ஹைதராபாத்துக்கு வந்தால் உங்களை நிச்சயமாக சந்திக்கிறேன். இப்படிக்கு பிரியமுடன் தேவிஸ்ரீ. அவ்வப்போது இது போன்ற பாராட்டுகள் காசோலைகள் வருவது மோகினிக்கு வழக்கம்தான். நிறுவனத்தின் மூலமாக பிரச்சனைகளை தீர்த்து கொண்டவர்கள் வாழ்த்து மடல்களை அனுப்புவார்கள், கடிதம் எழுதுவார்கள். கண்டு கொள்ளாதவர்களும் இருக்கிறார்கள். நன்றியை தெரிவித்து இது போன்ற கடிதங்கள் வந்தபோது மோகினியின் இதயம் இளகிவிடும். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் இங்கே வரும் கிளைண்டுகளுக்கு அறிவுரை வழங்குவதுடன் நிறுவனத்தின் கடமை முடிந்துவிடும். அந்த அறிவுரையின்படி போராட வேண்டியது அவர்கள்தான். தொடக்கத்திலேயே கிளைண்டுகளிடம் கச்சிதமாக சொல்லிவிடுவாள், இது உங்களுடைய வாழ்க்கை, பிரச்சனையுடன் நீங்கள் தான் போராட வேண்டும். நாங்கள் அணுகுமுறையை மட்டும் சொல்லித் தருவோம். அதற்கு சம்மதிப்பதாக இருந்தால் எங்களுடைய நிறுவனத்தின் உதவியை நாடுங்கள். பெரும்பாலான கிளைண்டுகள் கடைசி வரையில் நின்று போராடி ஜெயித்தவர்கள்தான். அவர்களை பார்க்கும்போது மோகினிக்கு ஆச்சரியமாக இருக்கும். இந்த அளவுக்கு தன்னம்பிக்கை இருப்பவர்கள் இந்த நிறுவனத்திற்கு வரவேண்டிய அவசியமே இல்லை.
சுயமாகவே போராடி அவர்களால் வெற்றி பெற முடியும். ஆனால் அவர்களை ஊக்கப்படுத்துவதற்கு ஒரு சக்தி வேண்டியிருக்கிறது. நிறுவனம் பக்கபலமாக இருக்கும் தைரியத்தில் அவர்கள் துணிச்சலுடன் போராடுகிறார்கள். நிறுவனத்தின் லட்சியமும் அதுதான். மோகினி காசோலையின் எண்ணை டைரியில் குறித்து கொண்டாள். பத்மாவை அழைத்து தேவிஸ்ரீக்கு பதில் கடிதத்தை டிக்டேட் செய்து கொண்டிருந்தாள். அந்த நேரத்தில் போன் மணி ஒலித்தது. மோகினி போனை எடுத்து ஹலோ என்றாள். மறுமுனையிலிருந்து உடனே பதில் வரவில்லை. ஹலோ மறுபடியும் சொன்னாள். மோகி. மறுமுனையில் தருண் குரல் கேட்டது. மோகினி ஒரு வினாடி நிசப்தமாக இருந்துவிட்டாள். பிறகு எஸ் என்றாள். மோகி, நான் உன்னுடன் பேச வேண்டும். இப்போ ஆபீஸுக்கு வரட்டுமா, இல்லை வெளியில் எங்கேயாவது சந்திக்க முடியுமா? மோகினி பதில் சொல்லவில்லை. மோகி, பதில் சொல்லு. நீ செய்த காரியம் எனக்கு எவ்வளவு வேதனையாக இருக்கிறது தெரியுமா? பத்து பேருக்கு முன்னால் என்னை தலைகுனிய வைப்பானேன்? தீப்பற்றி எரிவது போல் மோகினியின் மனம் கொந்தளித்தது. பத்து பேருக்கு முன்னால் தலைகுனிவாக இருக்கிறதாமே, அதற்காக தான் வருத்தப்படுகிறான் போலும். மோகி. மறுமுனையில் தருண் அழைக்கும் குரல் கேட்டது. மோகினி போனை வைத்து விட்டாள். ஒரு நிமிடம் கழித்து போன் மறுபடியும் ஒலித்தது. மோகினி எடுக்கவில்லை. தருண் தான் போன் செய்கிறான் என்று தெரியும். வீட்டை விட்டு வந்த பிறகு அவன் செய்த முதல் கால் இதுதான். அவனை வேதனைப்படுத்தி விட்டதாக குற்றம் சாட்டுகிறான். யார் யாரை வேதனைப்படுத்தினார்களோ அவனுக்கு புரியவில்லை போலும். வீட்டை விட்டு வெளியேறும் முன் எத்தனை வேதனையை அனுபவித்தாள், எத்தனை விதமாக யோசித்தாள். தன்னுடைய வாழ்க்கை தனக்கு முக்கியம் என்று பட்டதால் மாற்று வழி தெரியாத வர நிலையில் இந்த முடிவுக்கு வர வேண்டியதாகிவிட்டது. மதியம் ஆகிவிட்டது. மோகினி பழைய கிளையண்டுகளை பார்த்து கொண்டிருந்தாள். ஒவ்வொருவராக பேசிவிட்டு சென்றார்கள். நான்கு முப்பது மணி ஆகிவிட்டது. டீ பிரேக் என்பதால் மோகினி தன்னுடைய அறைக்கு சென்று பிரெட் சாண்ட்விச்சை சாப்பிட்டுவிட்டு டீயை குடித்தாள். வாட்சை பார்த்து கொண்டாள். அன்று வெள்ளிக்கிழமை. மாலையில் அனு தங்கியிருக்கும் ஹாஸ்டலுக்கு போக வேண்டும். சனியும் ஞாயிறும் மோகினியுடன் தங்குவான். வரும்போது சந்தோஷமாக வருவான். ஞாயிற்றுக்கிழமை மாலையில் கொண்டு விடும்போது தாயின் கழுத்தை கட்டிக்கொண்டு விடமாட்டேன் என்று அழுது பிடிவாதம் பிடிப்பான். அந்த காட்சி நினைவுக்கு வந்தால் மோகினியின் கண்கள் குளமாகிவிடும். ஆனால் தவிர்க்க முடியாது. ஒவ்வொரு மனிதனும் வேதனையை அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறான். வேதனையை மறப்பதற்காக மனிதன் இலக்கியத்தை, இசையை நாடுவான் போலும். மோகினி கோப்பையை அலம்பி அலமாரியில் வைத்துவிட்டு கண்ணாடியில் முகத்தை பார்த்து கொண்டாள். மனதில் இருந்த வேதனையின் நிழல் முகத்தில் பிரதிபலிக்க கூடாது என்பதில் கவனமாக இருந்தாள். தொழில் ரீதியாக இருக்க வேண்டிய கம்பீரம் அவள் முகத்தில் திரையாக படிந்துவிட்டது. மோகினி தன்னுடைய இருக்கையில் அமர்ந்து கொண்டாள். பத்மா புது கிளையண்டுகளுக்கு சம்பந்தப்பட்ட கார்டுகளை மேஜை மீது வைத்திருந்தாள். மோகி பெல்லை அழுத்திவிட்டு கார்டுகளை பார்வையிட்டு கொண்டிருந்தாள். முதல் கார்டில் இருந்த பெயரை பார்த்ததும் திடுக்கிட்டாள். அதற்குள் கதவு அருகில் அரவம் கேட்டது.
May I come in? மோகினி தலையை உயர்த்தி பார்த்தாள். எதிரே தருண். அவனை மறுக்க முடியாத நிலையில் தன்னை சந்திக்க வந்திருக்கிறான். மோகினிக்கு கோபம் வெள்ளமாக பொங்கி வந்தது. வெளியே போய்விடு என்று உரத்த குரலில் கத்த போனவள் எப்படியோ தன்னை கட்டுப்படுத்தி கொண்டாள். ம்ஹும், அவன் இப்படி வருவதால் எதுவும் நடக்கப் போவதில்லை. அவனுக்கு சரியான பாடத்தை கற்பிக்க வேண்டும். பார்த்து கொண்டிருக்கும் போதே மோகினியின் முகத்தில் தென்பட்ட கோபமும் வேதனையும் மறைந்து அந்த இடத்தில் கம்பீரம் வந்து, ப்ளீஸ் உட்கார்ந்து கொள்ளுங்கள் என்றாள். அவன் அமர்ந்து கொண்டான். அவன் கண்கள் மோகினியை ஆழமாக பார்த்து கொண்டிருந்தன. உங்களுடைய பிரச்சனை என்ன? பேப்பர்களை பார்த்து கொண்டே கேட்டாள். விவரமாக அப்ளிகேஷனில் எழுதியிருக்கிறேன் என்றான் தருண். என்னுடைய வாழ்க்கையில் அனு என்ற பெண் இருக்கிறாள். இந்த விஷயத்தை திருமணத்திற்கு முன்பே என் மனைவியிடம் சொல்லியிருக்கிறேன். புரிந்து கொண்டார் போல் நம்பிக்கையை ஏற்படுத்தினாள். திருமணத்திற்கு பிறகு இந்த விஷயமாக எங்களுக்கு நடுவில் விரிசல் ஏற்பட்டது. என்னால் அணுவை மறக்க முடியவில்லை. அணுவின் நினைவு எனக்கு அந்த அளவுக்கு வருவதற்கு காரணமே என் மனைவிதான். அவள் எந்த அளவுக்கு என்னை சந்தோஷப்படுத்துகிறாள் என்றால் அந்த சுகத்தை அனுபவிக்கும் போது குற்றவாளியாக உணர்கிறேன். அனு எங்கேயோ கஷ்டத்தில் இருக்கும்போது நான் மகிழ்ச்சியாக இருப்பது நியாயமில்லை என்று தோன்றும். அணுவை தேடுவதில் தீவிரமாக ஈடுபட்டேன். இது என் மனைவிக்கு பிடிக்கவில்லை. அணுவை நான் மறந்துவிட வேண்டும் என்று நினைக்கிறாள். என் உடலில் மூச்சு இருக்கும் வரையில் அது நடக்காத காரியம் என்று அவளிடம் சொன்னேன். வீட்டை விட்டு போய்விட்டாள். என்னிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. என் மகனை ஹாஸ்டலில் சேர்த்து விட்டாள். என்ன செய்தால் என் மனைவி என்னிடம் திரும்பி வருவாள்? அணுவை என்னால் மறக்க முடியாது. மனைவியை விட்டு பிரிந்திருக்கவும் முடியாது. நீங்க என் மனைவியுடன் பேசுவீர்களா? இந்த விஷயத்தில் என்ன செய்தால் சரியாக இருக்கும்? மோகினி படித்து முடித்து விட்டாள். ஆனாலும் கன்னத்தில் கையை வைத்துக்கொண்டு இன்னும் படித்து கொண்டு இருப்பது போல் அப்ளிகேஷனை பார்த்து கொண்டிருந்தாள். தருண் பொறுமையாக அவள் தலை உயர்த்துவதற்காக காத்திருந்தான். மோகினி சக்தியை திரட்டி கொண்டு தலையை உயர்த்தினாள். நேராக அவன் கண்களுக்குள் பார்க்க முயன்றாள். சாத்தியப்படவில்லை. மறுபடியும் முயற்சி செய்து அவன் பக்கம் பார்த்தாள். உங்க மனைவி உங்களிடம் வரமாட்டாள். வர சொல்லி நாங்களும் அறிவுரை வழங்க மாட்டோம் என்றாள். எதற்காக என்று கேட்டான் தருண். எந்த மனைவியும் தான் உயிருக்கு மேலாக நேசிக்கும் கணவன் தன்னையும் அப்படி விரும்ப வேண்டும் என்று எதிர்பார்ப்பாள். அவள் எதிர்பார்க்கும் கணவனிடமிருந்து கிடைக்காத போது அந்த தாம்பத்தியத்தை விபச்சாரமாக நினைப்பாள். அந்த வார்த்தையை கேட்டதும் அவன் முகம் சிவந்து விட்டது. மேஜை மீது இருந்த கைப்பிடி பலமாக இறுகியது. மோகி ஆவேசமாக ஏதோ சொல்ல போனான்.
மோகினி கையை நீட்டி மோகினி என்று நினைவுபடுத்தினாள். நீங்க எங்க நிறுவனத்திற்கு வந்த கிளையண்ட் மட்டும்தான். உங்க கேஸ் பற்றி விவரமாக சொன்னீங்க. கேஸை அனலைஸ் செய்து அறிவுரை வழங்கிவிட்டோம். எங்கள் வேலை முடிந்துவிட்டது. மோகி ப்ளீஸ், உன்னால் எவ்வளவு வேதனை அனுபவித்து வருகிறேன் தெரியுமா? அவனுடைய குரல் உயர்ந்தது. மோகினி பட்டனை அழுத்திவிட்டு இன்டர்காமில் நெக்ஸ்ட் கேஸ் ப்ளீஸ் என்றாள். தருண் மேஜை மீது குனிந்து ஆவேசமாக ஏதோ சொல்ல போனான். குட் ஈவினிங் மேடம், பின்னால் இருந்து குரல் கேட்டது. தாடை எலும்பை இறுக்கி தருண் ஆவேசத்தை கட்டுப்படுத்தி கொண்டான். மோகினியை ஒருமுறை பார்த்துவிட்டு ஓகே என்று சொல்லிவிட்டு விருட்டென்று திரும்பி போய்விட்டான். மோகினிக்கு தலையை சுற்றுவது போல் இருந்தது. இயந்திர கதியில் மற்ற கிளைண்டுகளை பார்த்து பேசி அனுப்பிவிட்டாள். ஆறு மணி ஆகிவிட்டது. மோகினி பஸ்ஸில் புறப்பட்டு அனு தங்கியிருந்த ஹாஸ்டலுக்கு போனாள். மோகினியின் வருகைக்காக ஆயா காத்திருந்தாள். அம்மா வரவில்லை என்று அழுது கொண்டிருக்கிறான். பாலும் குடிக்கவில்லை, சாப்பிடவும் இல்லை என்றாள். மோகினி அணுவை தூக்கி கொண்டு சமாதானப்படுத்தினாள். குழந்தையின் ஸ்பரிசத்தில் வேதனை கரைந்து போவது போல் உணர்ந்தாள். கண்ணா, நீ மட்டும் இல்லை என்றால் நான் என்னவாகி இருப்பேனோ என்று நினைத்து கொண்டாள். இரவு நேரம் மோகினி கட்டிலில் படுத்திருந்தாள். அனு தாயை அணைத்து கொண்டார் போல் உறங்கிக் கொண்டிருந்தான். இன்று மாலை வீட்டுக்கு வந்தது முதல் டேடியிடம் போகணும் என்று ஒரே அழுகை. முதலில் அம்மாவை தான் தேடுவான். அம்மாவை பார்த்ததும் டேடி என்று அழத் தொடங்குவான். அந்த பிஞ்சு குழந்தையின் பார்வையில் டேடி மம்மி தனித்தனி இல்லை. இருவரும் சேர்ந்து இருந்தால்தான் அவனுக்கு சந்தோஷம். மோகினிக்கு அணுவை தனியாக வளர்ப்பது கஷ்டமாகத்தான் இருந்தது. தன்னால் பணத்தை சம்பாதித்து தர முடியும். ஆனால் தந்தையின் அன்பை எங்கிருந்து தர முடியும்? அனு பெரியவனாக வளர்ந்த பிறகு எப்படிப்பட்ட மனிதனாக மாறுவான்? தருண் தன்னுடைய தாயிடம் விட்டேச்சியாக இருப்பது போல் அனு தன்னிடம் கோபமாக இருப்பானோ? தருணை நினைக்கும் போது மோகினிக்கு கோபம் கோபமாக வந்தது. மனைவியாய் தான் அவனை சந்தோஷப்படுத்த எல்லா விதமாகவும் முயற்சி செய்தால் அவனுக்கு அனுதான் நினைவுக்கு வந்தாளாம். அப்படி இருக்கும்போது அந்த அணுவையே திருமணம் செய்து கொண்டிருக்கலாமே. நடுவில் தான் வந்திருக்காவிட்டால் செய்து கொண்டு இருப்பானா இருக்கும். குறைந்தபட்சம் அணுவுக்காக பிரம்மச்சாரியாக இருந்து விட்டோம் என்ற நினைப்பாவது அவனுக்கு திருப்தியை தந்திருக்க கூடும். தன்னால் தான் அது நடக்க முடியாமல் போய்விட்டது. அணுவுக்கும் தருணுக்கும் நடுவில் தான் புகுந்து விட்டோமோ என்ற எண்ணம் மோகினியை வதைத்து கொண்டிருந்தது. முன்பின் பார்த்திராத அணுவிடம் மோகினிக்கு பொறாமையாக இருந்தது. கண்ணில் பட்டால் கொன்று விட வேண்டும் என்ற அளவுக்கு பகை உணர்வு ஏற்பட்டது. மோகினியால் உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. சராசரி பெண்ணை போல் தான் யோசித்து வருவதை நினைக்கும் போது விழிகளில் நீர் சுழன்றது. தருண், எதற்காக என் கண்ணில் பட்டாய்? நீ என் வாழ்க்கையில் வந்தது எனக்கு வேதனையை தருவதற்கு தானா? மோகினியின் மனம் தவித்தது. தருண் அணுவை சந்தித்து விட்டால் அந்த எண்ணமே மோகினிக்கு பயமாக இருந்தது. பழைய நிகழ்ச்சி ஒன்று காட்சியாய் மோகினி கண் முன்னால் விரிந்தது.
திருமணமான புதிதில் ஒரு நாள் தருணின் நண்பன் ராஜா அவனுடைய மகளுக்கு பிறந்தநாள் என்று அழைப்பு விடுத்திருந்தான். சீக்கிரமாகவே வந்து விடுவதாக தருண் சொல்லியிருந்தான். ஆனால் கடைசி நிமிடத்தில் அவனால் வர முடியவில்லை. மனைவிக்கு ஃபோன் செய்தான். பிறந்தநாள் விழாவுக்கு என்னால் வர முடியாது, நீ மட்டுமாவது போய் வா என்றான். நீ வந்த பிறகு போகும் வழியில் ஏதாவது பரிசு வாங்கி கொண்டு போவதாக பிளான் போட்டிருந்தோம். மறந்து விட்டாயா தருண்? நினைவுபடுத்தினாள். மூச்சு விட முடியாத அளவுக்கு வேலை இருக்கிறது. நீயே ஏதாவது பார்த்து வாங்கிக்கொள். இல்லையா வீட்டில் ஏதாவது விளையாட்டு பொருள் இருந்தால் அதை பேக் செய்து கொடுத்துவிடு ப்ளீஸ். ஃபோனை வைத்து விட்டான். மோகினி வாட்சை பார்த்து கொண்டாள். ரொம்ப நேரமாகிவிட்டது, இன்னும் கிளம்பவில்லையா என்று ராஜாவின் மனைவி இரண்டு முறை ஃபோன் செய்து விட்டாள். என்ன பரிசு கொடுப்பது என்று மோகினி யோசித்து பார்த்தாள். தருண் புத்தக அலமாரியில் ஒரு பொம்மை இருந்தது. மணப்பெண் போல் அலங்கரிக்கப்பட்ட பொம்மை ரொம்ப அழகாக இருந்தது. மோகினி அதை பேக் செய்து கொண்டு போய் ராஜாவின் மகளிடம் கொடுத்தாள். பார்ட்டி முடிந்ததும் ராஜாவும் அவன் மனைவியும் மோகினியை காரில் வீட்டில் இறக்கிவிட்டு போனார்கள். ராஜா மோகினியை மனப்பூர்வமாக பாராட்டினான். தருண் திருமணம் செய்து கொள்வான் என்று நாங்கள் யாரும் நினைக்கவில்லை. அவனுடைய வாழ்க்கையில் நீங்க வந்தது ரொம்ப நல்லதாகிவிட்டது. அவனும் வாழ்க்கையில் செட்டிலாகிவிட்டான். தருணின் உயிர் நண்பன் என்ற முறையில் உங்களை வாழ்த்துகிறேன் ராஜா சொன்னான். அவர்கள் கிளம்பி போன அரை மணி நேரம் கழித்து தருண் வந்தான். எத்தனையோ முயற்சி செய்தாலும் வர முடியவில்லை மோகி. திரும்பி வரும்போது நேரமாகிவிட்டதா? எந்த இடைஞ்சலும் வரவில்லையே? அன்பு ததும்பும் குரலில் கேட்டான். இல்லை, ராஜாவும் அவன் மனைவியும் காரில் இறக்கிவிட்டு போனார்கள் என்றாள். ராஜாவை பார்த்து ரொம்ப நாளாகிவிட்டது. என்ன சொல்கிறான்? சோபாவில் உட்கார்ந்து கொண்டே கேட்டான். மோகினி அவன் கையில் இருந்த கோட்டை வாங்கி கொண்டு உள்ளே வைப்பதற்காக போய்க் கொண்டிருந்தாள். திரும்பி மோகினியின் கையை பற்றி இழுத்தான். மோகினி அவன் அமர்ந்திருந்த சோபாவுக்கு பின்னால் வந்து நின்றாள். அவள் கையில் இருந்த கோட்டை எடுத்து டீப்பாய் மீது போட்டுவிட்டு மனைவியின் கையை கன்னத்தில் வைத்து கொண்டான். நீ சந்தோஷமாக இருக்கணும் மோகி, அதுதான் என் வாழ்க்கையின் லட்சியம். பிஸ்னஸ் பெரிதாக விஸ்தரித்து விட்டது. முன்போல் அடிக்கடி உன்னுடன் வெளியில் போக முடியவில்லை. உண்மையை சொல்லு, இன்னைக்கு ராஜா வீட்டுக்கு நான் வந்து அழைத்து போகவில்லை என்று என் மீது கோபம் வந்ததா? இல்லை, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். மோகினி பின்னால் இருந்து அவன் கழுத்தை சுற்றிலும் கையை பிணைத்தாள். I am lucky. Tarun மோகினியின் முகத்தை கைகளில் ஏந்தி கண்களுக்குள் ஊடுருவியது போல் பார்த்தான். உண்மையாகத்தான் சொல்கிறாயா என்றான். உண்மைதான். மோகினியின் கன்னத்தோடு தன்னுடைய கன்னத்தை இணைத்தான். உன்னை விட நான் அதிர்ஷ்டசாலி மோகி என்றான் தருண்.
தருணின் ஸ்பரிசம், அந்த நெருக்கம் இன்னதென்று தெரியாத மயக்கத்தில் மோகினியை ஆழ்த்திவிட்டது. தருணை திருமணம் செய்து கொள்ளும்போது இந்த சந்தோஷம் புதையல் போல் தனக்காக காத்திருக்கிறதென்று கனவில் கூட நினைக்கவில்லை. அவளுடைய மூச்சுக்காற்று சூடாக அவன் கன்னத்தில் பட்டு கொண்டிருந்தது. தருண், நான் பிறந்ததே உனக்காக என்று சொல்ல வேண்டும் போல் இருந்தது. தருண் எப்பொழுது இழுத்து கொண்டானோ தெரியவில்லை. மோகினியின் கையை பற்றி தன் மடியில் இழுத்து கொண்டான். அடுத்த நிமிடம் மோகினியின் முகம் முழுவதும் முத்தமழை பொழிந்தான். அதற்குள் போன் மணி ஒலித்தது. தருண் விருப்பமில்லாதவன் போல் மோகினியை விடுவித்தான். கலைந்த கேசத்தை விரல்களால் சரி செய்து கொண்டே போனை எடுத்தான். ஓகே, நான் காலையில் ஏர்போர்ட்டுக்கு போய் ரிசீவ் செய்து கொள்கிறேன் பதில் சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டான். காலையில் டேவிட் சென்னையிலிருந்து வருகிறான். ஏர்போர்ட்டுக்கு போகணும். அவன் வந்தால் மறுபடியும் நான்கு நாட்கள் பிஸியாகி விடுவேன் சொல்லிக்கொண்டே மோகினியின் மடியில் தலை வைத்து படுத்து கொண்டான். இப்போ சொல்லு, ராஜா மகளின் பிறந்த நாள் விழா நன்றாக நடந்ததா? எல்லோரும் வந்தார்களா? உன்னை தவிர எல்லோரும் வந்தார்கள். மோகி, வீட்டை பார்த்து இல்லத்தரசி எப்படிப்பட்டவள் என்று சொல்லிவிட முடியுமாம். ஒருத்தனை எடை போட வேண்டுமென்றால் அவனுடைய நண்பர்களை பார்த்தால் போதுமாம். இந்த இரண்டு விஷயங்களிலும் நான் ரொம்ப லக்கி இல்லையா? அது நீ சொல்ல வேண்டிய விஷயம். இந்த உலகத்திலேயே எல்லோரையும் விட நான் தான் அதிர்ஷ்டசாலி. அது போகட்டும், ராஜாவின் மகளுக்கு என்ன பரிசு கொடுத்தாய்? பொம்மை. பொம்மையா? எந்த பொம்மை? உன் புத்தக அலமாரியில் இருந்ததே அந்த பொம்மை. புத்தக அலமாரியில் இருந்த பொம்மையா? யோசிப்பது போல் அவன் நெற்றி சுருங்கியது. அதான் சிவப்பு புடவையில் மணப்பெண் கோலத்தில் இருந்த பொம்மை. தருண் சரேலென்று எழுந்து கொண்டான். அந்த பொம்மையை கொடுத்தாயா என்று கேட்டான் தருண். ஆமாம், கடை தெருவுக்கு போய் பரிசு வாங்க நேரம் இருக்கவில்லை என்றாள் மோகினி. நீ நீ அந்த பொம்மையை பரிசாக கொடுத்தாயா? அவன் குரலில் ஆவேசம் வெளிப்பட்டது. கைப்பிடிகள் இறுகின. மோகினி எதையும் கவனிக்கவில்லை. அதனால் என்ன, வேறு பொம்மையை வாங்கி கொண்டால் போச்சு.
இருந்தாலும் பொம்மையை வைத்துக்கொண்டு விளையாட நம் வீட்டில் சின்ன குழந்தைகள் யார் இருக்கிறார்கள்? மோகினி சொல்லிக் கொண்டிருந்தபோதே தருண் அவள் கையைப் பிடித்து வலுக்கட்டாயமாக எழுப்பினான். என்ன ஆச்சு தருண்? மோகினி கேட்டுக் கொண்டிருந்தாள்.
தருண் மோகினியை போன் அருகில் இழுத்து வந்தான். ராஜாவுக்கு போன் செய்து சாரி சொல்லு. அந்த பொம்மை வேறு ஒருத்தருக்கு சொந்தமானது. உனக்கு தெரியாமல் கொடுத்து விட்டேன் என்று சொல்லு. அதை திருப்பித் தர சொல்லி கேள். ஆணையிடுவது போல் தருண் குரல் ஒலித்தது. மோகினி குழப்பமாக செயல் மறந்தவள் போல் பார்த்து கொண்டிருந்தாள். போன் செய்து பேசு அவசரப்படுத்தினான் தருண். தருண் உனக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா என்ன? நீ உடனே போன் செய்து பொம்மையை திருப்பித் தர சொல்லி கேட்கவில்லையென்றால் எனக்கு உண்மையிலேயே பைத்தியம் பிடித்துவிடும். என்ன செய்வேனோ எனக்கே தெரியாது. ஆவேசத்தை அடக்கிக் கொண்டாலும் தருண் குரலில் தீவிரம் இன்னும் தணியவில்லை. ஒரு தடவை கொடுத்ததை, அதிலும் சின்ன குழந்தைக்கு பிறந்தநாள் பரிசாக கொடுத்ததை திருப்பித் தர சொல்லி கேட்பதாவது? உன் மனதில் என்னதான் நினைத்து கொண்டிருக்கிறாய்? கோபமாக சொன்னாள் மோகினி. நீ இப்போ போன் செய்யப் போகிறாயா இல்லையா? என்றான் தருண். மாட்டேன். ராட்சசி ராட்சசி நீ என்ன காரியம் செய்திருக்கிறாய் தெரியுமா? அது அனுவுடைய பொம்மை. அப்படியா? சனி ஒளிந்தது. அடுத்த நிமிடம் மோகினியின் கண் கன்னத்தில் பளாரென்று அறை விழுந்தது. பொறி கலங்கிவிட்டது போல் மோகினி அப்படியே நின்று விட்டாள். என்ன என்ன நடந்தது என்று புரிவதற்குள் தருண் ராஜாவுக்கு போன் செய்து கொண்டிருந்தான். மோகினி ஓடிப்போய் தடுக்கப் போனாள். என் உடலில் உயிர் இருக்கும் வரையில் அந்த பொம்மையை வீட்டுக்குள் வரவிட மாட்டேன். வேண்டாம், பொம்மையை திருப்பித் தர சொல்லி கேட்காதே மோகினி கத்தினாள். மறுமுனையில் போன் எடுக்கப்பட்டது. ராஜாதான் எடுத்தான். ராஜா, மோகினி உன் மகளுக்கு பரிசாக கொடுத்த பொம்மை திருப்பி தந்துவிடு ப்ளீஸ். தவறாக நினைக்காதே, அது எனக்கு ரொம்ப வேண்டிய பொருள். மோகினி தெரியாமல் கொடுத்து விட்டாள். ஓகே, இதில் தவறாக நினைக்க என்ன இருக்கு? ராஜா சொன்னான். மோகினி தருண் கையிலிருந்து ரிசீவரை பிடுங்கிக் கொண்டாள். ராஜா, அந்த பொம்மையை திருப்பி தராதே. என் மேல் ஆணை, திருப்பி கொடுத்தால் நான் என்ன செய்வேனோ எனக்கே தெரியாது. ராஜா ப்ளீஸ் என்னை புரிந்து கொள். பொம்மை எடுத்து போக நான் கிளம்பி வருகிறேன். ஓகே தருண் போனை வைத்து விட்டான். தருண் நீ போகக்கூடாது. மோகினி குறுக்கே நின்று கையை நீட்டி தடுக்க முயன்றாள். சாத்தியப்படவில்லை. தருண் அவளை தள்ளிவிட்டு கதவை திறந்து கொண்டு போய்விட்டான். மோகினி கற்சிலையாக நின்று விட்டாள். தருண் கையை நீட்டி தன்னை அடித்து அடித்து விட்டான். இதுவரையில் யாரிடமும் எப்போதும் அடி வாங்கியதில்லை. மோகினி அந்த நள்ளிரவு வேளையில் தனியாக சாலையில் நடந்து போய்க் கொண்டிருந்தாள். காலிங் பெல் ஒலித்த சத்தம் கேட்டு விஸ்வநாதன் கதவை திறந்தார். எதிரே இரவு உடையில் மோகினி. கலைந்த கேசத்துடன் சுய உணர்வு இல்லாத நிலையில் தோற்றமளித்தாள்.
என்ன ஆச்சும்மா? பதற்றத்துடன் கேட்டார் விஸ்வநாதன். டாடி. மோகினி அழுதுவிட்டாள். நடந்ததையெல்லாம் சொன்னாள். தருண் செய்தது சரியில்லை. நீ இப்படி வந்ததில் தவறே இல்லை என்று தந்தை சொன்ன பிறகுதான் மோகினியின் மனம் அமை அமைதியடைந்தது. சூடாக பால் குடிக்க செய்து மகளை உள்ளே போய் தூங்க சொன்னார். ஒரு மணி நேரம் கழித்து மறுபடியும் அழைப்பு மணி மணி ஒலித்தது. விஸ்வநாதன் கதவை திறந்தார். எதிரே தலையில் அடிபட்டு உடை முழுவதும் இரத்தக்கரையுடன் தருண் நின்றிருந்தான். அங்கிள், ஆக்சிடென்ட் ஆகிவிட்டது. அவனை அந்த நிமிடத்தில் அவரால் எதுவும் கேட்க முடியவில்லை. உள்ளே வந்து நாற்காலியில் அமரச் செய்தார். காயத்தை சுத்தப்படுத்தி மருந்து போட்டு விட்டார். மோகினியுடன் சண்டை போட்டேன் அங்கிள். குற்ற உணர்ச்சியில் என் மனம் ஒரு நிலையில் இருக்கவில்லை. ராஜா வீட்டிலிருந்து கிளம்பி வரும்போது எதிரே வந்த லாரியை கவனிக்காமல் மோதிவிட்டேன். உங்க வீடுதான் அருகில் இருந்தது. மோகினிக்கு விபத்து விஷயம் தெரியக்கூடாது என்பதால் வீட்டுக்கு போகாமல் இங்கே வந்தேன். அங்கிள், என்னால் பெரிய தவறு நடந்துவிட்டது. மோகினியை கை நீட்டி அடித்து விட்டேன். நீங்க என்னை மன்னித்து விடுங்கள். மோகினியின் முகத்தில் எப்படி விழிக்கப் போகிறேனோ எனக்கு தெரியவில்லை. மோகினி இந்த விஷயத்தை உங்களிடம் சொல்வதற்கு முன்னால் நான் சொல்லிவிட வேண்டுமென்று தான் வந்தேன் என்றான் தருண். நடந்ததை பற்றி தருண் எந்த அளவுக்கு வேதனையை அனுபவித்து வருகிறான் என்று விஸ்வநாதனால் புரிந்து கொள்ள முடிந்தது. மோகினி இங்கே வந்தாள். உள்ளே தன்னுடைய அறையில் படுத்திருக்கிறான் என்றாள். மோகினி இங்கே வந்தாளா என்றான் தருண். ஆமாம், வீட்டிலிருந்து தனியாக நடந்து வந்திருக்கிறாள். My God, இந்த நள்ளிரவு வேளையில் தனியாகவா? நான் கிளம்புகிறேன் அங்கிள். கிளம்ப முற்பட்டான். விஸ்வநாதன் தருண் கையை பற்றி தடுத்து விட்டார். தாழ்ந்த குரலில், தருண், இப்பொழுதே இந்த கருத்து வேற்றுமைகளை பேசி தீர்த்து கொள்ளுங்கள். இந்த சூட்டிலேயே அது கரைந்து போய்விட வேண்டும் என்றார். அங்கிள், நான் சொல்வதை மோகினி. நான் சொல்வதை கேள் தருண். விஸ்வநாதன் தருணின் தோளை பற்றி மோகினியின் அறை பக்கம் தள்ளிவிட்டார். தருண் மோகினியின் அறைக்குள் வந்து விளக்கை போட்டான். திடீரென்று வெளிச்சம் வந்ததும் மோகினி கையால் கண்களை மறைத்து கொண்டாள். மோகி, I am sorry என்றான் தருண். மோகினி பேசவில்லை. ஒருமுறை இந்த பக்கம் பாரு ப்ளீஸ் வேண்டுவது போல் சொன்னான் தருண். மோகினி கண்களை திறக்கவில்லை. எந்த பொம்மை நம் சண்டைக்கு காரணமாக இருந்ததோ அந்த பொம்மைக்கு நேர்ந்த கதியை பாரு. பேண்ட் ஜேபிலிருந்து எடுத்து காண்பித்தான். மோகினியால் கண்களை திறக்காமல் இருக்க முடியவில்லை. தருண் கையிலிருந்த பொம்மையை பார்த்தாள். அந்த பொம்மை விபத்தில் உருக்குலைந்து இரத்தத்தில் தோய்ந்து காணப்பட்டது. உன்னை அடித்தேன் இல்லையா, அதான் கடவுள் எனக்கு தண்டனை கொடுத்து விட்டார் என்றான் தருண்.
அவன் தலையில் கட்டு போட்டிருந்ததை மோகினி அப்பொழுது தான் பார்த்தாள். அவன் கழுத்தை சுற்றிலும் கையை போட்டு I am sorry Tarun என்றாள்.